பிரியாணி கடைக்காரருடன் கள்ளக்காதலில் மூழ்கி பிள்ளைகளை விஷம் வைத்து கொலை செய்த அபிராமிக்கு நீதிமன்றம் சாகும் வரை சிறை தண்டனை விதித்துள்ளது.
தமிழகத்திலேயே அபிராமி என்றவுடன் குணாப்பட அபிராமிக்கு பிறகு அனைவருக்கும் நினைவுக்கு வருபவர் Biriyani Abirami என்ற இவர்தான். டாக் செயலியில் வீடியோக்களை பதிவிட்டு பிரியாணி கடைக்காரரை உஷார் செய்த அபிராமி கள்ளக்காதலனுடன் சேர்ந்து வாழும் ஆசையில் பெற்ற குழந்தைகளுக்கே விஷம் வைத்து கொலை செய்த சதிகாரியை மக்கள் இன்னும் மறந்திருக்க முடியாது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரை அடுத்த மூன்றாம் கட்டளை அங்கனீஸ்வரர் கோயில் தெருவில் வசித்து வந்தவர்கள் விஜய் அபிராமி தம்பதி. இவர்களுக்கு ஏழு வயதில் அஜய் என்ற மகனும் நான்கு வயதில் கார்னிகா என்ற மகளும் இருந்தனர். பிரியாணி பிரியரான அபிராமிக்கு வீட்டின் அருகே உள்ள மீனாட்சி சுந்தரத்துடன் திருமணம் கடந்த உறவு உண்டானது. பிரியாணி பொட்டலத்தை வீட்டுக்கே தேடிச் சென்று கொடுத்து வந்த சுந்தரத்தின் மீது அபிராமிக்கு பிரியம் அதிகமானது. இந்நிலையில் கள்ளக்காதலனுடன் செல்லும் முடிவில் இருந்த அபிராமி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதியன்று குழந்தைகளுக்கு பாலில் விஷம் வைத்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடினார். பின்னர் தந்தை விஜய் அளித்த புகாரின் பேரில் அபிராமியை நாகர்கோயிலில் வைத்து போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்து வந்த நிலையில் வாதி பிரதிவாதங்கள் நிறைவடைந்து இன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. இருநூறு பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அபிராமி குற்றவாளி என தீர்ப்பளித்தனர். மேலும் குற்றவாளி அபிராமிக்கு வாழ்நாள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் அபிராமியின் காதலன் மீனாட்சி சுந்தரத்திற்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை கேட்ட அடுத்த நொடியே அபிராமி ஓவென கூக்குரலிட்டு கதறி அழுதார். நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்த அபிராமி முகத்தை மூடிக்கொண்டு அழுதவாறே வெளியே வந்ததை கவனித்தவர்கள் இதுவெல்லாம் குழந்தைகளை இரக்கமின்றி கொலை செய்த போது தெரியவில்லையா என முணுமுணுத்தனர்.